NEWS 80 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை புரசைவாக்கம் பகுதியில், அதாவது welcome hotel அருகாமையில் அமைந்துள்ள நைஸ் கிரீம் அப்படின்ற ஐஸ்கிரீம் கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையோட சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2 ரூபாயில இருந்து 200 வரைக்கும் ஐஸ்கிரீம் தராங்க. அது வெரைட்டி வெரைட்டியா தராங்க. அந்த சலுகையா கொடுக்குறாங்களா இல்லைன்னா எப்பவுமே 365 ஆஃபரான்றதை அவங்கள கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நான் வந்து இந்த கடையோட சிறப்பை பத்தி சொல்லிட்டேன். நான் சொல்றதை விட கடையோட முதலாளி இருக்காரு, அவரு என்ன சொல்றாரு, என்னென்ன வெரைட்டிஸா இருக்கு கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது இந்த கடையில வந்து பார்த்தேன், வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 ரூபாயில இருந்து 200 வரைக்கும் ஐஸ்கிரீம் தராங்கன்னு சொல்லிட்டு அந்த போர்டெல்லாம் பார்த்தேன். என்ன இந்த ரேட் இவ்வளவு கம்மி பட்ஜெட்ல கொடுக்குறீங்க, அது எப்படி கட்டுப்படி ஆகுது, என்னென்ன இதுல கொடுக்குறீங்க அதை சொல்லுங்க.
இதுல வியாபாரங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மன திருப்திங்கிறது ஒரு பக்கம் இருக்கு சார். நாங்கெல்லாம் அந்த 2 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கணும்னா ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். காணும் பொங்கல் காலம் இருக்கு இல்லையா, அன்னைக்குதான் எங்களுக்கு அந்த 2 ரூபாய் ஐஸ்கிரீம் வாங்கி தருவாங்க. அப்ப நாங்க கேலண்டர் அப்படியே திரட்டி பார்த்துக்கிட்டே இருப்போம், என்னைக்கு காணும் பொங்கல் வருது அப்படின்னுட்டு. ஏன்னா அன்னைக்குதான் நாங்க ஐஸ்கிரீம் வாங்க முடியும். அதுல ஆரம்பிச்சதுதான் அந்த 2 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் தரணும்னு. அதனால அது குழந்தைகளுக்கானது, அது தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் சார் இருக்கும். இப்ப மத்த மாதிரி பாத்தீங்கன்னா கோன் ஐஸ்கிரீம்ல நிறைய வெரைட்டி இருக்கு. 10, 20, 25, சாக்கோ நட்ஸ் எல்லாம் 25 ரூபா தான். டவர் கோன் இருக்கு. மத்த குலோப் ஜாமுன் ஐஸ்கிரீம், பால்கோவா ஐஸ்கிரீம், அந்த மாதிரி கோன் ஐஸ்கிரீம்ல இருக்குங்க. இது தவிர சத்தியம் சீஸ் பாப்கார்ன் போடுறோங்க, வெறும் 40 ரூபாய்க்கு தான் தரோம். குவாலிட்டி காம்ப்ரமைஸ் நம்ம எதுலையுமே பண்றது இல்லைங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம்லாம் வந்து என்ன ஃபிளேவர் இருக்கு?
மெயினா போறது வெண்ணிலாங்க. அதுக்கு அடுத்து ஸ்ட்ராபெரி, பிஸ்தா, மேங்கோ, பட்டர்ஸ்காட்ச். எங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் கேசர் மலாயின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளேவர் போடுவாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்குங்க அது. இதெல்லாம் வந்து பிரீமியம் சீரீஸ், பெரிய பெரிய கம்பெனிகள்ல மட்டும் போடக்கூடியது. அதே மாதிரி எங்க ஐஸ்கிரீம் வந்து கிரீமியா தான் இருக்கணுங்கிறதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்டான கிரீமியோட பண்றோங்க.
இப்போ வந்து நீங்க எத்தனை எத்தனை வருஷமா இந்த கடை வச்சிருக்கீங்க?
இது எங்க இந்த கடை சமீபத்துல ஆரம்பிச்சதுங்க இது. ஆனா எங்க பெரியப்பா காலத்துல இருந்து இந்த கடை ஓடிட்டு இருக்குங்க. அப்பெல்லாம் நான் ரொம்ப குழந்தையா இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் இடையில சில காலங்கள் விட்டு போனது. இப்ப திரும்பவும் நான் எடுத்து செய்யறேங்க.
இப்போ நீங்க இந்த ஐஸ்கிரீம் அந்த பாப்கார்ன் சொன்னீங்க, அதை தவிர கூல் ட்ரிங்க்ஸ் ஐட்டம்லாம் என்னென்ன வச்சிருக்கீங்க?
ஃபிளேவர் மில்க், ரோஸ், பாதாம், பிஸ்தா அந்த மாதிரியான ஐட்டம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியா இருக்கும். பல்க் ஆர்டர்ஸ்க்கு நாங்க நிறைய எடுத்துக்கிறோங்க. இப்ப கஸ்டமர் சர்வீஸ் தவிர கேட்டரிங்க்கு கேக்குறாங்க இல்லையா, கல்யாணத்துக்கு ஒரு 50 பேர்ல இருந்து 5000 பேர் வரைக்கும் வேணுங்கிறத கொடுக்குறோம். 10 ரூபா விலையிலேயே கப்பு தரோங்க.
இப்போ வந்து கல்யாணத்துக்குலாம் ஆர்டர் வந்து எப்படி நீங்க மொத்தமா அது என்ன கம்மி பண்ணீங்களா எப்படி அது மாதிரி?
கண்டிப்பா குறைச்சுதாங்க தருவோம். 10 ரூபாங்கிறது நம்ம விற்கக்கூடிய விலைங்க. மொத்தமா எடுக்கும்போது அந்த எவ்வளவு குவான்டிட்டி எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா குறைச்சு கொடுத்துருவாங்க.
அந்த கூல் ட்ரிங்க்ஸ்லாம் என்ன ரேட்ல விற்கிறீங்க?
எல்லாமே இப்ப வச்சிருக்கிறது 25 ரூபாங்க. ரோஸ் மில்க், பாதாம் மில்க், பிஸ்தா மில்க் வச்சிருக்கேங்க.
இப்போ கடைங்கெல்லாம் 35 ரூபா கொடுக்குறாங்க நார்மல் கடையில. இப்போ 25 ரூபா கொடுக்குறது எப்படி கட்டுப்படி ஆகுதா உங்களுக்கு?
அதான் சொன்னேங்க, ஒவ்வொருத்தர் தேவையை பொறுத்து தான் லாபம். எனக்கு வந்து மக்கள் முகத்துல வரக்கூடிய சந்தோஷமே லாபம் தான். இது என்னால என் தேவைக்கு இது போதுங்க.
இந்த அளவுக்கு இது போயிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த சீசன் டைம்ல போகுது, நார்மல் டைம் எப்படி போகும் கடையில அது?
இல்ல, இங்க எப்பவுமே கஸ்டமர் இருந்துட்டே தாங்க இருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா குளிர்காலம் உங்களுக்கே தெரியும்.
அதாவது இந்த டைம்
இவ்வளவு கஸ்டமர் இப்ப வராங்கன்னா பொருள் தரமா இருந்துச்சுன்னா யாரு என்ன கொடுத்தாலும் வருவாங்கங்க. இந்த தொழில் இல்ல, எந்த தொழிலையும் பொருள் தரமா இருக்கணும். தரமா இருந்து நியாயமா மக்கள் வாங்கக்கூடிய விலையில இருந்தா வருவாங்க. நானே கஸ்டமரா இருந்தாலும் அதுதானங்க எதிர்பார்ப்பேன்.
இப்போ வந்து உங்களுக்கு என்ன பிரான்ச்சஸ் என்ன இருக்கா இல்ல இது மட்டும் தானா?
இல்லைங்க, இப்போ சென்னையை சுத்தி நிறைய பிரான்ச்சஸ் பிளான் பண்ணிருக்கேங்க. கூடிய சீக்கிரம் இப்ப ரெட்ஹில்ஸ்ல ஒண்ணு ஓபன் ஆக போகுதுங்க. டிஜி வைஷ்ணவா காலேஜ் பக்கத்துல ஒண்ணு ஓபன் ஆக போகுதுங்க.
அங்கேயும் ரேட்லாம் வந்து இதே மாதிரி 20 ரூபா என்ன ஸ்டார்ட் ஆகுதா?
எல்லாமே வந்து அந்த 2 ரூபாயில இருந்து 200 ரூபாங்கிறது எல்லா இடத்துலயும் உண்டுங்க.
20 ரூபா கூட இருக்கு.
ஆமாங்க, இருக்குங்க.
அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டா இல்லை எல்லாமே ஒரே ரேட்டு தானே?
சார், 2 ரூபாய்க்கு நாங்க பிடிக்கிறதும் 200 ரூபாய்க்கு வாங்குற ஐஸ்கிரீமும் ஒரே மிஷின் ஒரே பால்ல ரெடி ஆகுறதாங்க. அளவுகள் மட்டும் மாற்றமாகும், அது பிடிக்கக்கூடிய கோன் மாற்றமாகும், அவ்வளவுதாங்க. ஐஸ்கிரீம்ல எந்த விதமான காம்ப்ரமைஸும் நாங்க பண்ணிக்கிறது இல்லைங்க.
ஐஸ்கிரீம் பத்தினா விளக்கமா அழகா சொன்னீங்க, என்னெல்லாம் என்ன ரேட்டில் கொடுன்னு சொன்னீங்க. இந்த ஃப்ளூடா அதை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
ராயல் நட்ஸ் ஃபலூடான்னு போடுறோங்க. எல்லாருமே ஸ்கூப் ஐஸ்கிரீம்ல தான் ஃபலூடா போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம தான் சாஃப்டில போடுறோம்னு நினைக்கிறேன். அது குவாலிட்டி நல்லா வருங்க, ஸ்மூத்தியா இருக்குங்க. அது வெறும் 100 ரூபாய்க்கு தாங்க இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் வீட்டுக்கு பார்சல் கொண்டு போறதுக்கு 4 பேர் வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஃபேமிலி பேக் இருக்குங்க. அதுல 45 நிமிஷம் வரைக்கும் அதிகபட்சம் தாங்கும். அதுல பிளைனா எடுத்தா 80 ரூபாங்கிறது 4 பேர் சாப்பிடலாம், 50 ரூபாங்கிறது 2 பேர் சாப்பிடலாம். அதுலயே சாக்கோ நட்ஸ் இந்த மாதிரி டாப்பிங் போட்டா 120. மத்த மேங்கோ டிலைட் இந்த மாதிரி 4 ஃப்ரூட் டிலைட் போடுறோம், அது வந்து 150 ரூபாய் விற்கிறோங்க.
இந்த ஃப்ளூடான்றது எல்லா ஃப்ளேவரும் கொடுக்குறீங்க, எல்லா இதுவும் கொடுக்குறீங்க.
ராயல் ஃபலூடாங்கிறது ஒரு ஐஸ்கிரீம், அது ஒண்ணு போட்டு தரேன் பாருங்க.
ம்
அப்புறம் இன்னொன்னு எடுத்துட்டீங்கன்னா சாக்கோ ஃபட்ஜ் ஐஸ்கிரீம்னு தரோம்.
ம்
அது வெறும் 80 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். கேக்கை வந்து சாக்லேட்ல டிப் பண்ணி மேல வந்து ஐஸ்கிரீம் பிடிச்சு கொடுப்போம்.
ம்
அது ரொம்ப தரமா இருக்குங்க.
நேயர்களே, இந்த கடையில வந்து ஃபர்ஸ்ட் கோன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், இப்போ வந்து ஃப்ளூடா வாங்கியிருக்கேன். இது எப்படி டேஸ்ட்ன்றதை நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். நீங்களும் வந்து வாங்க, வாங்கி பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கு. அதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கு. இந்த கடைக்கு வாங்க, நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு தெரியும். இன்னும் அடுத்து நான் பார்க்கலாம் வாங்க. நேயர்களே, நான் ஒரு ராயல் ஃப்ரூடா சாப்பிட்டேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கடைக்கு கஸ்டமர் வந்திருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம், நீங்க எங்கேருந்து வரீங்க?
அயனாவரத்துலேருந்து வரோம் சார்.
இங்க என்ன ஸ்பெஷலாக சாப்பிட வந்திருக்கீங்க?
இங்கே ஸ்பெஷலாக வந்து ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிடுவோம். ஒரு வாரத்தில் ஒரு நாள் வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபேமிலியோடு சாப்பிடுவோம்.
நல்லாயிருக்கும், மிக அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர். இந்த இது
மற்ற கடைக்கு இந்த கடைக்கு ரேட் எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரேட் எப்படின்னு பார்க்க போனால் கொஞ்சம் கம்மி தான் சார். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது மற்ற கடைக்கும் இங்கேயும் பார்க்க போனால் கொஞ்சம் கம்மி தான்.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து கஸ்டமர் சார்பா என்ன சொல்ல வரீங்க?
பார்த்துட்டு இருக்கிற நேர்களுக்கு வாங்க, அனைவரும் வாங்க, வந்து நல்லா இது பண்ணுங்கள், என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கள், நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, நல்லா மிக தாராளமாக சாப்பிட்டு போகிற அளவுக்கு நல்லாயிருக்கும்.
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா வந்து எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா அருமையா இருக்குன்னு சொல்றாரு. வாங்க அடுத்த கஸ்டமர் பார்ப்போம். அந்த கஸ்டமர் வந்து அழகா சொன்னாரு. இப்ப வேற ஒரு கஸ்டமர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்ப எங்கிருந்து வரீங்க? இந்த கடைக்கு என்ன
நான் வந்து நுங்கம்பாக்கத்துலேருந்து வரேன். இப்போ பாக்கியராஜ் சார் கிட்ட டிரைவராக இருந்தேன். அதனால இப்போ புருஷோகத்தில் பர்ச்சேஸ் பண்ணாலும் ஃபேமிலியோட வந்திருக்கேன். அங்கே பர்ச்சேஸ் தனியாக ஃபேமிலி தங்கியிருக்கேன். சரி, இங்கே வந்து அந்த ஐஸ்கிரீம் கடையில் வந்து நல்லா பார்த்து நல்ல நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஐஸ்கிரீம் சரி, மற்ற கூல்ட்ரிங்க் சரி, இந்த ஸ்வீட்டும் சரி, அது போக அந்த ரோஸ் மில்க்கு, அது பாதாம் மில்க்கு, மற்ற எல்லா ஐட்டமுமே கூல்ட்ரிங்க்ஸ் போக நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மொத்த கடையை விட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது. அதனால் கூட்டமும் நல்லா ரஷ்ஷாக ஆள்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பார்த்தோன்னே இந்த புருஷோகம் அந்த ஜங்ஷனில் டவுட் ஜங்ஷனில் டவுட் வந்து பார்த்தம்போது கடை நல்லா சூப்பராக இருந்தது. அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபேமிலியை விரும்பி சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்ல பெரிய ரொம்ப மன திருப்தியாக இருக்குது.
நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க சார்பா, கஸ்டமர் சார்பா?
மக்கள் என்ன சொல்றேன்னா, அவங்களாம் வந்து விரும்பி பார்த்து வந்து விரும்பி சாப்பிடணும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம ஆய்வு பண்ணணும். நிறைய கூட்டம் வர்றாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்காங்க ஐயா, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலாம். நானும் விரும்பி வந்து அந்த கடைக்கு தான் வருவேன், வந்து பார்த்து விடுவேன், எல்லாம் வாங்கி அதை டேஸ்ட்டாக சாப்பிடுவோம், எல்லாம் பேர் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அதாவது ஐயா என்ன சொல்றாருன்னா, நீங்க தனியா வர்றது மட்டும் தான் ஃபேமிலியா வந்து சாப்பிட்ற அளவுக்கு ஃபேமிலி பேக்கெல்லாம் கொடுக்குறாங்க, கம்மி ரேட்ல கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு. வாங்க அடுத்த கஸ்டமரை பார்ப்போம்.
நேயர்களே, ரெண்டு கஸ்டமரை பார்த்தோம். நிறைய பேர் கஸ்டமர் வராங்க. எல்லாருமே எடுத்தா இங்க டிராஃபிக் ஆயிடும். ஒரு சில பேர் மட்டும் எடுத்திருக்கோம். ரெண்டு பேர் அருமையா சொன்னாங்க. மூணாவதா ஒரு கஸ்டமர் கூட அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த கடை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
நான் இங்க புரசவாக்கத்துல வந்து மேன் பர்சன் நடத்தி வருகிறேன். இங்க புரச கெல்லிஸ் வியாபார சங்கத்துல வந்து விழா நடக்கும்போது, ஒவ்வொரு முறையும் விழா நடக்கும்போது இங்க ஆர்டர் பண்ணுவாங்க. அப்ப எல்லாம் சாப்பிடும் போது ரொம்ப ருசியா இருக்கும்.
எது நீங்க சிறப்பா ஸ்பெஷலா வாங்கி சாப்பிடுவீங்க இந்த கடையில?
இல்ல, ஸ்பெஷலான ஐஸ்கிரீம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நம்ம பிடிச்ச சில ஐட்டம் சாப்பிட்டது.
பார்த்து நேரங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
உண்மையிலே இந்த பகுதியில வந்து நிறைய ஃபேமஸ் இருக்குது. அந்த ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப ஃபேமஸ். வந்து இந்த பிரான்ச்சு ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், சுத்தமா இருக்கும்.
அது சார் என்ன சொல்றாருன்னா, இந்த பகுதியிலேயே வந்து பாத்தீங்கன்னா குறைந்த செலவில் நிறைந்த தரத்தில் தரக்கூடிய ஐஸ்கிரீம் வந்து எல்லாமே கிடைக்குது அப்படின்றாரு. ஸோ எல்லாருமே வந்து பாருங்க. சார் வந்து இந்த ஐஸ்கிரீமை பத்தி, கூல்ட்ரிங்க்ஸை பத்தி, ஃப்ளூடா பத்திலாம் அவ்வளோ அழகா தெளிவா என்னென்ன பிரைஸ்ல கொடுக்குறாங்க, எவ்வளோ லோ பட்ஜெட்ல ஸ்டார்ட் பண்ணி லோ பட்ஜெட்டுக்கும் அதே குவாலிட்டி தான், ஹை பட்ஜெட்டுக்கும் அதே குவாலிட்டி தான், பட் அந்த வித்தியாசம் தான் கம்மி அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாரு. ஸோ நேர்களுக்கு என்ன சொல்லலாம் கேட்போம். சார், நீங்க பார்த்துருக்க நேர்களுக்கு உங்க கடையின் சார்பாக என்ன சொல்ல வரீங்க சார்?
வியூவர்ஸ், இந்த யூடியூப் வியூவர்ஸ் தான் நிறைய வராங்க, தேடி வராங்க. ஒரு வாட்டி வரவங்க நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்றாங்க. இதனால தினம் தினம் எங்களுக்கு கஸ்டமர் கூட்டிட்டு இருக்கு. எல்லா ஆதரவும் கொடுக்கிற நேயர்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir.